வெளியே வெறியோட ஆடலாம்னு சொல்லிட்டு பீமஸ் இதில் இறங்கி லூட் அடிக்க ஆரம்பிச்சாச்சு. லூட் அடிச்சுட்டு இந்த ப்ளூ கலர் இருந்துங்கன்னா அந்த வண்டு மாட்டை ஆக்டிவேட் ஆகும்ல, சரி அந்த ஆக்டிவேட் பண்ணி எவனா இருக்கானா சர்க்கிளில் பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் நண்டு ஆக்டிவேட் பண்ணுவேன். கரெக்டாக அந்த நேரத்தில் எனிமி பைபிள்லையும் கரெக்டாக அந்த வண்டை ஆக்டிவேட் பண்ணி ஏன் நண்டு போய் அவனை படிக்க, அவனோட நண்டு வந்து எனக்கு படிக்க, ஐயா நண்டு நண்டுனே வாயில வருது, அப்படி பிடிச்சி நண்டுன்னு சொல்லி பழகும் வண்டுன்னு வர மாட்டேங்குதுப்பா. இந்த பயப்புல வேற காட்டுவாசி பயப்புல, என்னடா காட்டுவாசின்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? அவர் வந்து மறைஞ்சுதான் செத்து போயிட்டுமே அப்படின்னு பார்த்தா என் தலைவன் சோரோ ஏறாரு வேகமா.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
ப்ரோ வேற வெறித்தனமா எனிமிக்கிட்டு நெருங்கி போவே, அங்கிட்டு ஒபிடோ ப்ரோ வேற வெண்டிங் நெருங்கி போயிட்டு இருக்காரு. வெறித்தனமா எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, நம்ம தான் செத்து போயிட்டோம். நானும் லூட்லாம் அடிச்சுட்டு வெறித்தனமா ஆடலாம் அப்படின்ட்டு அலப்பா ஸ்டார்டிங் பிடிச்சுன்னு ஏறுனா நான் பறந்து போய் அடிக்கலாம்னு பார்த்தா அவன் பறந்துட்டான். அடப்பாவிகளா டேய், நான் வர நேரத்துல தான்டா ஓடணும் அப்படின்ட்டு லாங் ரேஞ்சில் நான் ஸ்கோப் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த பயப்புல என்ன பண்ணிட்டான், என்னைய பார்த்து போட்டு தள்ளிடலான்ட்டு அவனு அழுத்த நான் அழுத்த கடைசியில் நான் டவுன் ஆயிட்டேன். மறுபடியும் ஒரு வழியா ரிவே பண்ணுவோம், நான் இங்கிட்டு போய் அட்டாக் வைக்கலான்ட்டு நான் அட்டாக் வச்சேன். என்னை மறுபடியும் அடிச்சிட்டாங்க. அடப்பாவிகளா, அதுங்களாட்டி முடிச்சு விட்டீங்களாடா. ரிவே பண்ணிட்டாங்க. சரி அடிச்சு ஓட விட்டுறலாம் அப்படின்ட்டு நான் அப்சர்வேட்ல இறங்குனா நம்ம சோழியை முடிக்கிறதுக்கு நிறைய பேர் சுத்திக்கு இருக்காங்க. அடப்பாவிகளா, இன்னும் என்னடா லாஸ்ட் ஜோனே ஆரம்பிக்க போகுது, 31 அளவு அப்படியே இருக்கே அடப்பாவிகளா அப்படின்னு இருந்தா பயப்புல எங்கெங்கோ எனிமி கிராஸ் ஃபயர் ஓடிக்கிட்டே இருக்குது. அடப்பாவிகளா டேய், எங்கெங்கேயோ போல்ட் மேக்கர்லேருந்து எல்லாத்தையும் போட்டுக்கிறீங்க, அலைவு மட்டும் குறைய மாட்டேங்குது. பயப்புல எனக்கு முன்னாடி வேற ஒரு எனிமி பயப்புல ஓடுறான் இருக்குது. அது அந்த கேப்பில் நம்ம டீம்மேட் ரெண்டு பேர்த்த போட்டு தள்ளிட்டு மேலே வெறித்தனமாக ஆடணும்ன்ட்டு ஒரு ஃபயரோட ஆடுவோம்ட்டு நான் வெறித்தனமாக லூட் அடிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டால் அந்த வண்டு போய்கிட்டு எனிமி அவனை பார்த்து பிடிச்சி அந்த கேப்பில் நம்ம லூட் அடிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒபிடோ ப்ரோ வந்துட்டு திடீர்னு ஷாக்கிங் கொடுக்குற மாதிரி வந்து நிற்குவார். கடைசி எனிமி பைப்லன்னு பார்த்தா நம்ம டீம்மேட். இதில் வந்து ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. நம்ம லூட் அடிச்சுக்கு இருப்போம், லாங் ரேஞ்சில் இருந்த பயப்புள்ள நம்மளுக்கு டேமேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒன்று ஒன்று கூப்பிட்றாங்க. அதுங்களாட்டி நம்மளே இப்போ சொல்லி முடிச்சு விட்டீங்களா ப்ரோ, எப்படியாவது ஒருத்தர் அடிச்சிரு ப்ரோன்னு அவர் அடிச்சிட்டாரு. ஆனால் என்ன ட்விஸ்ட்னா இதுக்கப்புறம் தான் சம்பவமே ஆரம்பிக்குது. இவர் ரிவே பண்ணி முடிச்சு நாங்கள் லூட் அடிச்சு முடிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு நம்ம பண்ணா அங்கே வர்றாங்க எனிமி எங்கெங்கேயோ இருந்து. ஒபிடோ ப்ரோ அங்கிட்டு மெடிக்கெட் போடுறாரு, நான் இங்கிட்டு மெடிக்கெட் போடுறேன். மெடிக்கெட் போட்டு அந்த டவுனை கிளியர் பண்ணக்கூடாது இன்னொரு பைப்பில் வந்துட்டான். டேய் உன்னை விட மாட்டேன்டான்ட்டு நான் ஏறி போய் அழுத்த அழுத்துன்னு அழுத்துனா நமக்கு ஃபுல் ஹெல்த்தை குறைக்க பார்க்குறாங்க. அடப்பாவிகளா டேய், கொஞ்சம் டயம் விடுங்களேன்டா. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்னா ஒபிடோ ப்ரோ எனக்கு ரிவ்யூ பண்ணிக்கிட்டு எனக்கு ஹெல்த் ஏற்றி வருது எல்லாமே பண்ணி பேக்கப்பில் நாங்கள் ஆட ஆரம்பிச்சிட்டோம். இதில் வந்து நாங்கள் எங்கே பார்த்தாலும் எனிமி தான். அளவு இந்த ஜோனில் கூட 26 அளவு இருக்குது. அடடே என்னடா இது இப்படி பண்ணுறீங்களேடா அப்படின்ட்டு சரி பரவாயில்ல நம்ம ஓரளவுக்கு ஸ்டே பண்ணி ஆடிலான்னு ஒரு நம்பிக்கையோடு ஆடணும். இந்த இடத்துல என்ன சம்பவம்னா நான் டயரில் குதிச்சா டயருக்குள்ள குளுவால் போட்டு ட்ரிக்காக அடிக்கிறாங்க நம்மள. அடப்பாயிலா டே குளுவால் வேறு ஒன்று மாட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கடா, கொஞ்சம் ஹெல்த் ஏற்றுறதுக்கு டயர் விடுங்கடா அப்படின்னு பார்த்தா ஜோனுக்கு வெளியிலேருந்து அடிச்சுட்டு இருக்காரு அவர். எனக்கு தெரிஞ்ச அவர் ஈட் ஸ்போர்ட்ஸ் பிளேயராக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். தரமான ஹைலைட்டு இந்த இடத்துல தான் ஒபிடோ ப்ரோ வந்து எனக்கு வந்து ஹெல்த் எடுத்து விட்டு நான் இந்த இடத்துல குளுவால உடச்சு விட்டு அந்த இடத்துல கவரப் பார்க்கலான்னு ஒரு பிளான்ல இருந்தோம். ஆனால் இங்கே என்ன நடந்துச்சுன்னா நாங்கள் உடச்சு விட்டு கவரப் ஆன உடனே ஒருத்தன் பேய் கணக்கில் வந்து குதிச்சு வரா. டே உன்னை விட மாட்டேன் நான் ஆளுத்தரன்னு பார்த்தா ஒபிட்டோ டவுன் அடிச்சுனா ஒரு வழியை எப்படியோ கூட்டத்தனமாக அடிச்சு ஸ்கோப் போட்ட மணிக்கே நான் ரிவே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நமக்கு டச் ஒர்க் ஆக மாட்டேங்குது அந்த இடத்துல. அதுங்களாட்டி அடுத்த ஒரு கிரனேடு வர பார்க்குது, ஒரு ஃபிளாஷ் பாம்பு எல்லாத்தையும் வீசிறிய பார்க்குறேன். நாங்கள் கவரை பார்த்து குளாலாம் போடுறோம், வளர்த்து சுத்து போட்டாங்க. அடப்பாவிகளா சோலி முடிச்சு முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு தான் இருந்தோம். அப்புறம் வந்து ஒபிடோவுக்கு ஹெல்த் இல்லாமல் போச்சு. சரி முடிஞ்ச அளவுக்கு கிரனேட் வரதை தடுக்கலாம் அப்படின்னு நான் குளுவால் போட்டு அடிச்சா அந்த குளுவாலை ஃபுல்லாக ஒட்டச்சி எறிகிறாங்க. டேய் யாரா நீங்களா அப்படின்ட்டு நானும் குருட்டு தட்டில் எங்கெங்கேயோ அடிச்சு அவனுக்கு டேமேஜ் அடிச்சிட்டேன். அதுங்களாட்டி ஒபிடோ ப்ரோ ஹெல்த் ஏற்றிட்டு இங்கே வந்து ஒருத்தன் டவுன் அடிச்சாரு. மறுபடியும் உள்ளே போயிட்டு டவுன் அடிக்கிறோம், நேடு வீசுறாங்க. அடப்பாவிலா டேய் கொஞ்சம் டைம் விடுங்கடா அப்படின்ட்டு அதுங்களாட்டி ரெண்டு பேர்த்தையும் சோழியை முடிச்சு போட்டு ஒபிடோ ப்ரோ என்னை ரிவே பண்ணுறதுக்கு வந்துட்டார். அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு ஈட் ஸ்போர்ட் டீம் மட்டும் ஆடலாம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு ஒரே ஒரு ஜூஸை மட்டும் உறிஞ்சிட்டு நான் மெடிக்கல் பண்ணலாம் ஒரு பிளான். ஒபிடோ ப்ரோ என்ன பண்ணிட்டாரு, ஹெல்த்தை ஃபுல்லாக ஏற்றி விட்டார். சரி ஓகே ப்ரோ இதுக்கு மேலே வந்து நம்ம ஸ்டே பண்ணி ஆடலாம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் ஸ்டே வைக்கலான்னு ஒரு பிளான். அப்போதைக்கு என்ன ஆயிடுச்சு, சுற்றி முற்றி கிராஸ் ஃபயர் எங்கிட்டுனாலும் ஓடிக்கிட்டே இருக்கு. சரி நம்ம டீம்மேட்டையாவது ரிவே பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் டயரில் குதிச்சு மேலே போய் நின்றா அங்கே ஒரு பயப்பில் என்னை பார்த்து போட்டான். உலாலா போட்டு நிற்கிறான். சரி ட்ரிக்கா போய் நம்மளும் அடிக்கலாம் அப்படின்ட்டு நானும் அடி அடின்னு அடிக்கிறேன். அவன் என்னையே அடிச்சிட்டான். கடைசியில் ஒபிட்டோ ப்ரோ எங்கெங்கேயோ அடிச்சு இன்னொருத்தன் வேற வரான் ப்ரோ, அவனை அடி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜோனுக்கு வெளியில போய் இவனை கிளியர் பண்ணிட்டு வந்தா நமக்கு ஹெல்த் இல்லை, ஒபிட்டோ ஹெல்த் இல்லை. அடடா சோலி முடிஞ்சு முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு தான் இருந்து சோனுக்குள்ள போனா ஏன் சோலி முடிஞ்சுன்னு எனக்கு தெரியும். ஒபிட்டோ ப்ரோக்கு ஹெல்த் அடிச்சு விட்டு ப்ரோ நீ போய் ரிவே பண்ணு ப்ரோ, நான் பாத்துக்கிறேன் ப்ரோ, எவன் வந்தாலும் அப்படின்ட்டு நான் சூப்பர் மெடிக்கிட்ட போட்டு நான் நின்றேன். இந்த இடத்துல என்ன ட்விஸ்ட்னா அந்த மண்டை தெரியல, அங்க இருக்காங்க ஃபுல் ஸ்குவாடு. நான் ஃபர்ஸ்ட் போறேன் நீங்க செகண்ட் வாங்கன்னு சொல்லி நான் சேஃபா வர சொல்லிட்டேன். வந்தாலும் அடிச்சுக்கலாம் செஞ்சுக்கலான்ட்டு. இந்த இடத்துல டீமெட்டை ஃபுல்லாக ரிவே பண்ணி விட்டு நான் என்ன பண்ணேன், சரி அட்டாக் வைக்கலாம் மேலே ஒரு தடவை வண்டு போய் அவன் மேலே பழுதே அப்படின்ட்டு ஒரு பேயை ஓட்டி விட்டா மொத்த ஸ்குவாடும் அங்கே தான் இருக்காங்க. டேய் என்னடா பண்ணுறீங்க, ஈட் ஸ்போர்ட் டீமோட கொடூரமாக ஆடுவீங்க உலகேடா, எல்லாரும் அங்கே தான் இருக்கிறாங்க. ஒரு ஐடியா பண்ணலான்ட்டு நான் என்ன பண்ணேன், சரி ரைட்ரா இங்கே தான் குதிச்சாகணும் அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு போயிட்டோம். அதான் எனக்கு தோணுச்சு, ஏழாவது அறிவு சொன்னுச்சு. ஏழாவது அறிவுலாம் கேட்காதீங்க, சும்மா ஒரு கண்டத்துக்காக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வந்து எல்லாருமே இங்கே குதிச்சாகணும், கொஞ்சம் ஹெல்த் குறையும், சுற்றி அளவு வச்சு வீசி வீசி வீசிடலாம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு இருந்தேன். கரெக்டாக அதே மாதிரி தான் ட்விஸ்ட் ஆச்சு. இந்த இடத்துல எல்லாருமே கவரப்பாய் நிற்க சொல்லி எல்லாத்தையுமே ஒரே உட்கார வச்சாச்சு. இந்த இடத்துல என்ன ஒரு ட்விஸ்ட்னா நம்ம சோரோபுராவை போட்டு தள்ளுறதுக்கு பிளானை போட்டேன். இங்கே ஒரு குதிக்கவும் டக்கு டக்குன்னு வீசி எரிஞ்சு போட்டேன். வாங்கடா எப்போ வேணா வாங்கடா 1v4 ஆடுவோண்டா அப்படின்னு பார்த்தா சோரோவை சோழியை முடிக்க பார்த்துட்டாங்க. சும்மா பின்ன சோரோவை எப்படியோ காப்பாத்தியாச்சு. ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட்டுனா அவரு போய் அடித்தவனை நான் போட்டு தள்ளலாம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், முன்னாடி போயிட்டு சுற்றில வச்சு டப்பு டப்புன்னு ரெண்டு வீசி வீசுனா அவன் டவுன் ஆகிட்டான். நம்ம டீம்மேட்டு பேக்கப் கொடுத்து கிளியர் பண்ணிட்டார். இந்த இடத்துல என்ன ட்விஸ்ட்னா மேலே இருக்க பைப்பில் இந்த வண்டை ஓட்டி விட்டோனுமே எங்கள் டீமெல்லாம் பார்த்து போட்டு அவன் தெரிச்சு எங்கெங்கேயோ ஓடுறான். டேய் உன்னை விட மாட்டேன்டான்ட்டு நாங்கள் துரத்தலான்னு பார்த்தா நம்ம டீம் மட்டும் டவுனு. அப்போ என்ன பண்ணிட்டேன் நான், வாடா டேய் எவன்டா என் டீம் மட்டும் அடிச்சது அப்படின்ட்டு நான் குறங்க மாட்டேன் ஏறி போய் அடிக்கலான்னு பார்த்தா அவன் டீம் பைப்புன்னு வந்துருச்சு. கடைசி ஒரு பைப்பில் இருக்கான். இவனை அடிக்கிறது தான் இங்கே மேட்டரே. போட்டு தள்ளுறது தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னன்னா நாங்கள் ஒரு போட்டி வச்சுக்கிட்டோம். ப்ரோ நீ கில் அடிக்கிற நான் கில் அடிக்கிறேன்னு பார்ப்போன்ட்டு ஒவ்வொரு ஆளாக தொலை ஆரம்பிச்சிட்டோம். எங்கிட்டு தொலைனாலும் கிடைக்கல பைப்பில். இங்கிட்டு இருக்கானா அங்கிட்டு இருக்கானா மரத்தில் ஒழிஞ்சிருக்கானா எங்கெங்கேயோ தொலை வரும், ஆள் மட்டும் கிடைக்கல. சரி வண்டு வர வரையும் வெயிட் பண்ணலான்னு பார்த்தா டீம் மட்டும் சொன்னார் கீழே இருக்கான்னு. சரி ரைட்ரா அப்படின்ட்டு நான் வண்டை ஆக்டிவேட் பண்ணி தான் கீழே பார்ப்பேன். எங்கிட்டு இருந்தாலும் யாருக்கு முதல் கில்லோ அவங்க தான் வெற்றியாளர் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்து எல்லா அளவுக்கும் தொழலான்ட்டு நான் கீழே குதிக்கலான்னு போனால் அந்த பைப்பில் லாங் இருந்து அடிக்கிறான். டேய் கொஞ்சம் டைம் விடுங்கடா, எனக்கு அந்த கில்லு அடிக்கணும் அப்படின்னு நாங்களும் வெறித்தனமாக நான் குலால் போட்டு ட்ரெஸ் பண்ணால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, முதல் ஆளாக போய் நின்ட்டாங்க. சரி அழுத்தி பிடிச்சி போய் அடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா அவங்க அடிச்சு முடிச்சிட்டாங்க. இந்த வீடியோ எண்டில் எப்படி நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன் எனக்கே தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளுங்கள். அடுத்தடுத்த மேட்ச்சில் நான் கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டராக கொடுக்க ட்ரை பண்ணுறேன்.